தோல்வி வந்துவிட்டால் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நினைக்காதீர்கள். தோல்வி என்பது ஒரு சிறிய குறிப்பு மட்டுமே. இங்கே இல்லை, இன்னும் தேடிப்பா என்பதற்கான ஒரு சைகை. வெற்றி பெறும் சாதனையாளர்கள் எல்லாரும் எண்ணற்ற தோல்விகளை சந்தித்து இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் துவண்டு விடவில்லை, நின்று விடவில்லை, தொடர்ந்து முன்னேறினார்கள், வெற்றி கொடியை நாட்டினார்கள். நினைவில் வையுங்க, தோல்வி உன் முடிவு அல்ல, அது உன் பயணத்தின் ஒரு படிக்கட்டு, மீண்டும் எழுந்து நடப்பதற்கான வாய்ப்பு. ஆகவே தோல்வியைக் கண்டு தளராதீர்கள். உங்கள் மீளும் திறனையும் வெற்றியையும் குறிகாட்டும் வாய்ப்பு அது. அதை உங்கள் ஆசானாக ஏற்றுக்கொள்ளுங்கள். தோல்வியை எதிர்கொண்டு சாதிக்க ஆரம்பியுங்கள். உடல் நலமும் மனநலமும் சேர்ந்து இரண்டும் நன்றாக இருப்பதுதான் ஆரோக்கியம். அதை மேம்படுத்தத்தான் இந்த ஊக்குவிக்கும் மோட்டிவேஷன் தொடர். உன்னால் முடியும் தம்பி.